வணக்கம். சென்னை மூலக்கடையிலேருந்து ஹசரத் தீன் பாய் பேசுகிறது. ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்களும் ஷேர் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இப்போ இருக்கிற இப்போ என்னுடைய என்ன டாபிக் இருக்குன்னாக்கா, நிறைய பேருக்கு வந்து இந்த சூனியம் பிடிச்சிருக்கு, நான் சூனியம் எடுத்திருக்கேன், எங்கெங்கேயோ போய் எடுக்கிறேன், எனக்கு சரியாக மாட்டேங்குது, எல்லா இடத்துலையும் காசு வாங்கி ஏமாத்துறாங்க, நீங்கள் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, நம்மளால் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஒரு ஒருடைய ஒருத்தருடைய வேலைகள் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு ஒரு வித்தியாசமான வே அவங்களுடைய வேலைகள் மூவிங்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு சிலது நடக்கும், ஒரு சிலது நடக்காமல் கூட போகும், சரிங்களா? ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு வந்து விஷயம் தெரியாமல் கூட இதில் வந்து நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதை நம்ம சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து மக்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் வந்து கஷ்டத்தில் வராங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நமக்கு அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும். தேவையில்லாமல் வரவங்களுக்கு வந்து நான் வந்து செஞ்சு தரேன், அதை பண்ணுறேன், இது பண்ணுறேன்ற மக்களுக்கு காசு போடுறாங்க. எல்லோரும் காசை போடுறீங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்கள் நேரில் வர முடியல, என்னால் ஆன்லைனில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்களும் அதுக்கேற்ற மாரி அவங்களுக்கு கம்பெனி கொடுக்குறீங்க. காசை போட்டுறீங்க கண்ணு மூடி, என்னால் வர முடியாது பாய், வர முடியாதுங்க சாமி அப்படின்ற மாரி உட்காந்துட்டு காசை போட்டுட்டு நீங்கள் உட்காந்துக்கிறீங்க. அவர் என்ன பண்ணுறாங்க, சரி நிஜமாக பண்ணுறாங்களா இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து என் என்கிட்டயும் சரி காசு போட என்ன சொல்வேன், நான் சில பொருளுங்களை அனுப்புகிறேம்மா, நீங்கள் எல்லாம் சுடுகாட்டில் புதைக்கணும் அப்படின்ற. நீங்கள் என்ன பண்ணி என்னால் புதைக்க முடியாது அப்படின்னா நான் அந்த புதைக்கிறதுக்கு உண்டான காசை கூட நான் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறேன். ஆனால் நான் வீடியோவே அனுப்பிச்சிடுறேன், என்ன பூஜை பண்ணுறனோ சுடுகாட்டில் புதைச்சதுலேருந்து முதல் கொண்டு எல்லாமே நான் தெளிவாக திரும்பி பூஜை உங்களுக்கு வீடியோவே அனுப்பிச்சிடுறேன். காரணம் உங்கள் மனசுக்கு தெரியணும், நம்ம பைக்கிட்ட கொடுத்துருக்குறோம், இவர்கிட்ட பைக்கிட்ட கொடுத்தா நம்மளுக்கு வேலை ஆகுது அப்படின்ற மாரி உங்களுக்கு டைம். அதுவும் இல்லாமல் நான் செஞ்சு உங்களுக்கு தொண்ணூறு நாள் நான் டைம் தரேன் உங்களுக்கு. அதோட ரிசல்ட்டு தொண்ணூறு நாளில் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வரல, இது வரைக்கும் வரல, எதுவுமே ஆகலை, அப்படியே தான் இருக்குதுன்னா நான் ரெண்டாவது டோஸ் கூட செஞ்சு தருவேன். அதுக்கு நீங்கள் பேமெண்ட் கொடுக்க வேண்டியதில்லை. என்ன கொஞ்சம் டைம் ஆகும், உத்தரவு போட்டு நான் உத்தரவு வர வச்சுருக்கேன், நான் செஞ்சு தரேன். அந்த மாதிரி தயவுசெய்து எங்கே போனாலும் சரி அவசரப்பட்டு எதுவுமே வந்து பண்ணாதீங்க. சீக்கிரம் நடக்கணும், சீக்கிரம் நடந்துடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதேமாதிரி ஒரு இடத்துல போய் ஏமாந்துட்டோம், இவரும் அந்த மாதிரி ஏமாத்துறாங்களா அப்படின்ற மாதிரி அதுவும் நீங்கள் யோசி யோசனையும் யோசிக்க வேண்டிய விஷயந்தான், யோசிக்கணும், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம நேரில் போய் பார்க்கணும். ஒரு தடவை நம்ம ஆன்லைனில் போட்டு ஏமாந்துட்டோம்னா ரெண்டாவது தடவை இப்போ நாங்கள் கூப்பிட்றோன்னா வாங்க தாராளமா. நான் தான் சொல்கிறேன், எதுக்கு நாங்கள் ஆஃபீஸ் போட்டு உட்காந்து கிடக்குறோம், நான் உங்களை எங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்துட்டு ஏன் உட்காந்துக்கிறேன்? நம்ம மக்கள் வருவாங்க, நம்மக்கிட்ட பேசுவாங்க, அவங்க பார்ப்பாங்கன்றதுக்காக தானே. ஏமாத்துறவனா எதுக்கு ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருக்குறோம்? இல்லை பாய் நீங்கள் வந்து செய்யுங்க, நான் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் கொடுக்குறேன், முடிஞ்ச பின்னால கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது கஷ்டம்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணலாம்.
நீங்கள் நான் செஞ்சுட்டு கொடுக்குறேன், நீங்கள் மீதி காசு அப்புறம் நீங்கள் ஆவண பிரகாரம் கொடுங்கன்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் அது? ஏன்னா உங்களுடைய ஏமாந்ததுக்கே போய் எங்கெங்கேயோ போய் ஏமாந்துடுறீங்க, அதெல்லாம் விட்டுறீங்க. நல்லா ஒழுங்காக அவங்களுக்கு வந்து கரெக்டாக செஞ்சு கொடுக்குறவங்க கிட்ட வந்து உங்களுடைய கஞ்சத்தனத்தை எங்ககிட்ட காட்டுறீங்க. ஏன் அது? அதை போகும்போதே கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக போயிட வேண்டியதானே, சரிங்களா? அதாவது ஜனங்க நிறைய இருக்கிறவங்க கிட்ட போய் ஏமாறுறது, ஒரு நாளில் பண்ணித்தரேன் ஏழு நாளில் பண்ணித்தரேன்னு சொல்லி போய் ஏமாறுறது, சரிங்களா? நீங்கள் வர வேண்டியதே இல்லை, நீ அங்கேயே இருங்க, நான் இங்கேருந்தே உட்காந்து பண்ணுறேன்னு சொல்லி அதுலேயும் போய் ஏமாறுறது. இதெல்லாம் வந்து மனுஷனுடைய பேராசை. எதுவாக இருந்தாலும் நம்ம நேரட்டாக போய் அங்கே போய் நேரில் போய் நின்று பார்த்து, பாயோ தமிழாலோ யாராக இருந்தாலும் சரி, நேரில் போய் வந்து உட்காந்து பாருங்கள். என்கிட்ட தான்ட்டு இல்லை, எங்கே போனாலும் சரி நேரில் உட்காந்து பார்த்துட்டு பேசினா தான் உங்களுக்கு உடைய தெரியும். அவனை பார்த்தா அவன் ஆளை பார்த்தா தெரியும், ஆள் எப்படி இருக்கிறான், இவன் ஏமாத்துவானா இல்லையா, முகத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிருமே. அகத்திஞ்சாடை முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி முகத்தில் பார்த்தா தெரிஞ்சிடும் நமக்கு, இவன் கரெக்டான வேலைக்காரனா இல்லையா, அவன் பேச்சிலே நமக்கு தெரிஞ்சிடும். அவன் பேச்சில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா அப்புறம் அவங்க அப்போ அவங்க மேலே சொல்லி பிரயோஜனம் இல்லை, நீங்கள் ஏமாந்துருக்கீங்க அதை, சரிங்களா? அதனால தயவுசெய்து எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நேரம் காலங்கள் டைம் ரொம்ப முக்கியம். அதேமாரி உங்களுமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி தாராளமாக எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். கணவன் மனைவி பிரச்சனைகள், காதலர்கள் பிரச்சனைகள், பில்லி சூனியம் பேய் பிசாசு எதுவாக இருந்தாலும் சரி, தொழிலுக்கும் கடைக்கும் சரி, இடம் வாங்குறது விற்கிறது, எதையாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நான் எடுக்கலைன்னா நானே திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன் கால் பண்ணுவேன், சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு போதுமானது இருந்ததுன்னா தாராளமாக எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுல உங்களுக்கு தேவையாத தேவைப்படாத விஷயங்கள் பலருக்கு தேவைப்படும். நீங்கள் லைக் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இது எனக்கு தேவையில்லடா அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுடலாம். ஆனால் அதை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்களை உங்கள் சார்ந்தவங்களுக்கு அதுக்காவது அந்த இந்த தேவைப்படும். ஏன்னா அந்த சூன்யத்தினால பாதிக்கிருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க ஏதாவது ஒன்றா சேர்ந்தாங்க அந்த பேய் விஷயத்துலையோ அந்த சூன்ய விஷயத்துலையோ அவங்க கொஞ்சம் நல்லா இருந்தாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எவ்வளோ நேரமாக இருந்தாலும் நான் எடுக்கலைன்னா நானே திருப்பி கால் பண்ணுவேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.